ஆண்டவருக்குள் தூய்மையாய் வாழுங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் மத்தேயு அதிகாரம் ஆறு இறைவசனம் மூன்று மற்றும் நான்கு. நீங்கள் தர்மம் செய்யும் போது உங்கள் வலக்கை செய்வது இடக்கைக்கு தெரியாதிருக்கட்டும். அப்பொழுது நீங்கள் செய்யும் தர்மம் மறைவாயிருக்கும். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். ஜெபம். தெய்வீக அன்பின் இருப்பிடமாகிய இறைவா, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்த உமது கிருபைக்காக நன்றி கூறுகிறோம். உம்முடைய அன்பின் வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த இறை வார்த்தைகள் எங்கள் வாழ்வில் வேரூன்றி எங்களுக்குள்ளும் எங்கள் குடும்பத்துக்குள்ளும் செயல்படுவதாக. ஒருவர் ஏழைகளுக்கு வாரி வாரி வழங்கும் போது அவரது நீதி என்றென்றும் நிலைத்திருக்கும் என்று கூறிய இறைவா, நாங்கள் தர்மம் செய்யும் பொழுது முழு மனதுடனும் மகிழ்ச்சியுடனும் செய்ய எங்களுக்கு நல்ல உள்ளத்தை தாரும். நாங்கள் செய்த உதவியை தம்பட்டம் அடிக்காமலும் உதவி செய்த நபரை சொல்லாலும் செயலாலும் காயப்படுத்தாமலும் இருக்க எங்களுக்கு ஞானத்தை தாரும். எங்கள் வலக்கை செய்வது இடக்கைக்கு தெரியாமல் இருக்கட்டும். அப்பொழுது எங்கள் விண்ணக தந்தை எங்களுக்கு மிகுதியாக அருள்வார். இந்த ஜெப வேளையில் உம்மிடம் ஆத்மீகமாக ஜெபிக்கும் உம் மக்களை ஆசிர்வதியும். அவர்கள் வேண்டுதல்களை கேட்டருளும். அதன் வழியாக அவர்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சமாதானமும் மலரட்டும். நாங்கள் கேட்ட அனைத்தையும் நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். ஆமேன்.